மண் பயனுற வேண்டும் என்ற லட்சிய வேட்கையோடு இலக்கிய பணி செய்து வருகிற, சமூக பணி செய்து வருகிற மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அத்துணை பேரையும் இந்த நேரத்திலே வணங்கி மகிழ்வதில் நான் பெருமைப்படுகிறேன். பாஞ்சாலி சபதத்தில் மகாகவி பாரதியார் காவியத்தை தொடங்குவதற்கு முன்பாக பிரம்ம துதியை பாடினார், வாயார வாழ்த்தினார் என்ற செய்தியோடு நேற்றைய தினம் நிறைவு செய்திருந்தோம். இன்றைய தினம் கல்விக்கு கடவுளாகிய கலைமகள் என்று சொல்லக்கூடிய சரஸ்வதியினுடைய பெருமைகளையும் தோற்றப் பொலிவையும் அவள் அருள்பாலிக்கிற அந்த அருட்சிறப்பையும் பற்றி மகாகவி பாரதியார் விதந்து பாடியிருக்கின்றார், அருள் வேண்டி பாடியிருக்கின்றார். நான்கு கைகளை உடைய சரஸ்வதி, கையிலே வீணை வைத்திருக்கிற அழகு, வெண்தாமரையிலே வீற்றிருக்கிற தோற்றப் பொலிவு, இவற்றையெல்லாம் கண்ணுற்ற பாரதி சரஸ்வதியை வேண்டி சரஸ்வதியிடம் அருள் விண்ணப்பித்து பாடுகிற பாடலாக இந்த பாடலை அமைத்திருக்கிறார். வெள்ளை கமலத்திலே அவள் வீற்றிருப்பாள், புகழ் ஏற்றிருப்பாள், கொள்ளை கனி இசை தான் நன்கு கொட்டு நல் யாழினை கொண்டிருப்பாள், கல்லை கடல் அமுதை நிகர் கண்டதோர் பூந்தமிழ் கவி சொலவே, பிள்ளை பருவத்திலே எனை பேண வந்தாள் அருள் பூண வந்தாள், வெள்ளை கமலத்திலே அவள் வீற்றிருப்பாள், புகழ் ஏற்றிருப்பாள், கொள்ளை கனி இசைதான் நன்கு கொட்டிடு நன்கு கொட்டு நல் யாழினை கொண்டிருப்பாள், கல்லை கடலமுதை நிகர் கண்டதோர் பூந்தமிழ் கவி சொலவே, பிள்ளை பருவத்திலே என்னை பேண வந்தாள் அருள் பூண வந்தாள் என்று மிக துள்ளி ஓடுகிற கவி சந்தத்தோடு மகாகவி பாரதி சரஸ்வதியின் தோற்றப் பொலிவினை நம் கண்ணுக்கு முன்னே கொண்டு வந்து சேர்க்கின்றார். மேலும் அடுத்தடுத்த பாடல்களிலே சரஸ்வதியினுடைய தோற்றத்தை மிகச் சிறப்பித்து பாடியிருப்பார். திருவிழியை வேத திருவிழி என்று சொல்லுகின்றார். அபிராமிப்பட்டர் அபிராமியை பற்றி பாடுகிற பொழுது, அந்த கடை கண்ணை பற்றி பாடுகிற பொழுது, தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று பாடுவாரே, அதை போல அந்த விழியை கலைமகளின் ஓர விழி பார்வையினை வேத திருவிழி என்று விதந்து பாடுகின்றார். மதியினை சீத கதிர்மதி என்று பாடுகின்றார். முகத்தினை குளிர்ந்த நிலவு போன்ற முகம் என்று எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிற கல்விக்கு அதிபதியாகிய கலைமகளை சீத கதிர்மதி என்று போற்றி பரவுகின்றார். செவியினை வாத தருக்கம் எனும் செவி என்று புகழ்ந்து பேசுகின்றார். வாதங்களையும் அறிஞர்களினுடைய கலந்துரையாடல்களையும் கேட்டு மெய்சிலிருக்கிற திருச்செவியாக இருப்பதாக பாடியிருக்கின்றார் பாரதி. அந்த காதிலே செவியிலே போட்டிருக்கிற தோடு என்பது துணிவெனும் தோடு அணிந்தாள் என்று பாரதி பாடுகின்றார். கலைமகளின் வாய் எப்படிப்பட்டது? நலம் பொங்கும் சாத்திரத்தை பேசுகிற வாயாக இருக்கிறது. இதழை பற்றியும் பேசுகின்றார் பாரதி. இதழ் எப்படி இருக்கிறது? கற்பனை தேன் இதழ் என்று பாரதி பாடியிருக்கிற அழகை நம்மால் உணர முடிகிறது. மேலும் மகாகவி பாரதி சரஸ்வதியினுடைய தோற்றத்தை பாடுவதோடு மட்டுமல்லாமல் சரஸ்வதியிடம் அருள் வேண்டியும் பாடுகின்ற அழகு மிக நேர்த்தியாக இருக்கிறது. வாணியை சரண் புகுந்தேன் அருள் வாக்களிப்பாள் என திடம் மிகுந்தேன். வாணியை சரண் புகுந்தேன் அருள் வாக்களிப்பாள் என திடம் மிகுந்தேன். பேணியல் பெருந்தவத்தால் நிலம் பெயரளவும் பெயர் பெயராதாள் பூணியல் மார்பகத்தால் ஐவர் பூவை திரௌபதி புகழ்கதையை மானியல் தமிழ் பாட்டால் நான் வகுத்திட கலைமகள் வாழ்த்துகவே. இவர் திரௌபதி கதையை பாடுவதற்கு ஐவருக்கு துணையாக இருந்த, பஞ்சபாண்டவர்களுக்கு துணையாக இருந்த திரௌபதி பாஞ்சாலியை பாடுவதற்கு நீ எனக்கு துணை நிற்க வேண்டும், என் நாவிலே வந்து நடம் புரிய வேண்டும், என் கையிலே இருந்து அருள் வாக்கினை நீ பொழிய பொழிய வேண்டும். வெயில் அளிக்கும் ரவி, மதி, விண்மீன், மேகம் அனைத்தும் தெய்வம், எழுதுகோள் தெய்வம், எழுத்தும் தெய்வம் என்று சொன்னவர் பாரதியார். பாட்டு திறத்தாலே வையத்தை பாலித்திட வைப்பேன் என்று பட்டயமிட்டு சொன்னவர் மகாகவி பாரதி. அப்படிப்பட்ட சரஸ்வதி நாவிலே இருந்த காரணத்தினால் தான் எட்டயபுரத்து எழுச்சி கவிஞனை பாரதி என்று சொல்லுகின்றோம். சுப்பிரமணியன் என்ற பெயரை கூட நாம் மறந்துவிட்டு பாரதி, பாரதியார், மகாகவி என்றெல்லாம் போற்றுவதற்கு காரணம் மகாகவி பாரதியினுடைய நாவிலே கலைமகள் நடம் புரிந்த காரணத்தினால் தான் பாரதி என்று சொல்லுகின்றோம். பாரதி, கலைமகள், இவையெல்லாம் இந்த பெயர்கள் எல்லாம் சரஸ்வதிக்கு வழங்குகிற பெயர். அந்த கலைமகளின் பெயரையே பாரதியாரை சொல்லி நாம் அழைக்கிறோம் என்று சொன்னால் நாவிலே நர்த்தனம் ஆடுகிற அந்த கலைமகளின் அருளை பெற்ற காரணத்தினால்தான் இங்கே சரஸ்வதி துதி பாடியிருக்கின்றார், சரஸ்வதி வணக்கம் பாடியிருக்கின்றார். அவர் என்ன சொல்லுகின்றார்? ஐவருக்கு துணையாக இருந்த திரௌபதியை பற்றி, அந்த பாஞ்சாலியின் வரலாற்றை பற்றி, பாஞ்சாலி செய்த சபதத்தை பற்றி நான் காவியம் எழுதுவதற்கு நான் உள் நுழைந்திருக்கின்றேன். அந்த காவியம் தடைப்படாமல், அந்த காவியம் உடைபடாமல், அந்த காவியம் முட்டுக்கட்டையாக எங்கேனும் தேங்கி நிற்காமல் தொடர்ந்து நான் காவியத்தை பாடுவதற்கு எனக்கு அருள் புரிய வேண்டும், எனக்கு நலம் புரிய வேண்டும், எனக்கு வளம் புரிய வேண்டும். அந்த காவியம் முடிகிற வரை நீதான் எனக்கு துணை நிற்க வேண்டும் என்று சரஸ்வதியை வணங்குவதாக இந்த பாடலை அமைத்திருக்கின்றார். காவியத்தினுடைய வாழ்த்து பாடலை இன்றைய தினம் நாம் பார்த்திருக்கின்றோம். நாளைய தினம் காவியத்தின் மரபிலே வாழ்த்து பாடலுக்கு அடுத்து நகர்வளத்தை பற்றி சொல்ல வேண்டும். நகர்வளம், நகரின் சிறப்பு, அந்த அஸ்தினாபுரத்தின் சிறப்பினை பற்றியும் பாரதி பாடத் தவறவில்லை. அஸ்தினாபுரத்தின் அழகு, அஸ்தினாபுரத்தினுடைய வளங்கள், நலங்கள் இவற்றை பற்றி நாளைய தினம் கண்டு மகிழும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.